வணக்கம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. கற்பிதமோ எந்தன் அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதமே அம்பலவாணனே, ஆடிய பாதமே அம்பலவாணனே. நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவ. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதமே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த ஏழை அறிவேனோ. தில்லைவாழ் அந்தண தம்மடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ்குன்றையான் விறன்மிண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையில் அரமநீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன், கடவூரில் கலயன் தன்னடியார்க்கும் அடியேன், மலைமலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாறர் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை பூவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ்மழுவினால் எறிந்த அம்மையேன் அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையாய்க் கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன்.
திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கு அடியேன். பெருநம்பி குலைச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒலிபுனல் சூழ்சாத்த மங்கை நீல நக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. நன்றி.